சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசாவில் போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. காசாவில் போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக அமெரிக்காவின் ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு அமெரிக்காவின் ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கு சென்றுள்ளார். அங்குள்ள அதிகாரிகளை சந்திப்பதற்கு முன்னதாக ஊடகங்களிடம் கருத்துரைத்த அவர், காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இது ஒரு தீர்க்கமான தருணமாகும் என குறிப்பிட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பணிய கைதிகளை விடுவிப்பதற்கும் அமைதி மற்றும் பாதுகாப்பை நிலை நிறுத்துவதற்கும் இதுவே கடைசி வாய்ப்பாகும் என்றும் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ராணுவத்தில் இருந்து கேரள வாலிபர் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. நேட்டோ கூட்டமைப்பில் உக்ரைன் சேருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் மீது ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு போர் தொடுத்தது. இதனையடுத்து அந்த இரு நாடுகளுக்கு இடையே போர் நடந்து வருகின்றது. இரு நாட்டு வீரர்களும் எதிர் தாக்குதல் நடத்தி வருவதால் அங்கு பதட்டமான சூழல் நிலவி வருகின்றது. இந்த நிலையில் உக்ரைன் நடத்திய தாக்குதலில் ரஷ்ய ராணுவத்தில் இருந்து கேரள வாலிபர் பலியாகி இருக்கின்றார். கேரள மாநிலம் திருச்சூர் நாயங்கரடி பகுதியைச் சேர்ந்த சந்திரன் என்பவரின் மகன் சந்தீப் இவர் உட்பட 7 பேர் கடந்த ஏப்ரல் மாதம் சாலக்குடியிலிருந்து ஒரு ஏஜென்சி மூலமாக ரஷ்யாவிற்கு வேலைக்கு சென்றனர். அங்கு சென்ற சந்தீப் மஸ்கோவில் உள்ள ஒரு உணவகத்தில் வேலை செய்வதாக குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். பின்பு ரஷ்ய ராணுவ முகாமில் உள்ள கெண்டனில் வேலை பார்ப்பதாகவும் அங்கு பாதுகாப்பாக இருப்பதாகவும் குடும்பத்தினரிடம் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் ரஷ்ய ராணுவ ரோந்து குழுவுடன் சந்தீப் சென்றிருக்கின்றார். அப்போது உக்ரைன் நடத்திய தாக்குதலில் அந்த குழுவில் இடம்பெற்றிருந்த 12 பேரும் கொல்லப்பட்டனர். அவர்களுடன் சந்தீப்பும் பலியாகிவிட்டதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதுகுறித்து தகவல் அறிந்து அவரது குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அவர்கள் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். ராணுவ முகாமில் உள்ள கேண்டனில் வேலை பார்த்ததாக கூறப்பட்ட சந்தீப் ராணுவ குழுவில் இணைந்தது எப்படி என்பது தெரியவில்லை. ரஷ்யாவில் குடியுரிமை பெற ராணுவத்தில் சேரும் முறை இருக்கின்றது. அதற்காக அவர் ராணுவத்தில் சேர்ந்து இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அது பற்றி அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை. சந்தீப் ரஷ்ய குடியுரிமை பெற்றிருந்தால் அவரது உடலை சொந்த ஊருக்கு கொண்டு வருவதில் பிரச்சினை ஏற்படும். அதே நேரத்தில் இந்திய தூதரகம் தலையிட்டு சந்தீப் உடலை கேரளாவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புவதாக அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். கமலா ஹாரிசுக்கு பெருகும் ஆதரவு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சியின் வேட்பாளரான டொனால்டு ட்ரம்பை விடவும் அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாஷிங்டன் போஸ்ட் நடத்திய கருத்து கணிப்பில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. துணை ஜனாதிபதி கமலா ஹாரிசுக்கு தற்போது ஏனைய நாடுகளிடமிருந்து ஆதரவு வலுப்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்கை ஸ்பேஸ் ஜம்மிங்கில் பிரித்தானிய வீரர் ஒருவர் புதிய சாதனை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஸ்கை பேஸ் ஜம்மிங்கில் பிரித்தானிய வீரர் ஒருவர் புதிய சாதனை படைத்துள்ளார். குறித்த வீரர் பாராசூட்டின் உதவியுடன் 18,753 அடி உயரத்திலிருந்து குதித்து கின்னஸ் உலக சாதனை படைத்தார். இதற்கு முன்பு 2019ஆம் ஆண்டு 14,301 அடி உயரம் பறந்து சாதனை படைத்ததே சாதனையாக இருந்தது. குறித்த சாதனையை தற்போது 34 வயதான ஜோசுவா பிரெக்மேன் பிரித்தானிய வீரர் முறியடித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் கடத்தப்படும் நேபாளத்தில் மனித கடத்தல் பிரச்சினை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் தொண்டுக்காக நிதி திரட்டவும் அவர் இந்த சவாலை ஏற்றுக்கொண்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க கடற்படையின் USS இப்ஸ்ரோன்ஸ் நாகரிக கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. குறித்த கப்பலை இலங்கை கடற்படையினர் தமது சம்பிரதாயங்களுக்கு அமைய இன்று முற்பகல் வரவேற்றனர். 160 மீட்டர் நீளம் கொண்டு குறித்த கப்பல் 338 பயணிகளுடன் வருகை தந்துள்ளது. மீள் நிரப்புதல்கள் நோக்கங்களுக்காக இலங்கை வந்துள்ள குறித்த அமெரிக்க நாசகாரி கப்பல் நாளைய தினம் மீண்டும் புறப்பட்டு செல்லவுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. கொங்கோ குடியரசில் எம்பாக்ஸ் என்ற குரங்கு காய்ச்சலினால் பலியானோர் எண்ணிக்கை 548ஆக உயர்ந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் 15,664ஆக அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குறித்த நோயினால் பாதிக்கப்பட்ட பலர் சிகிச்சை பெறுவதற்கு பதிலாக மத ஸ்தலங்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை மேற்கொள்வதால் நோய் பரவல் அதிகரித்து வருவதாக அந்த நாட்டின் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.